மாமல்லபுரத்தில் துப்புரவு பணியாளர்களுக்கு இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. இதில் மாமல்லபுரம் பேரூராட்சி துப்புரவு பணியாளர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு சிகிச்சை பெற்று சென்றனர். செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரத்தில் உள்ள முத்தமிழ் சமுதாயம் நலக்கூடத்தில் தமிழ்நாடு தூய்மை பணியாளர்கள் நல சங்கமும் மனிதவள மேம்பாட்டு நிறுவனம் மற்றும் சத்யசாய் மருத்துவமனை இணைந்து நடத்தும் இலவச மருத்துவ முகாம் தமிழ்நாடு ஒப்பந்த தூய்மை பணியாளர்கள் நலசங்க தலைவர் பிரான்சிஸ் தலைமையில் நடைபெற்றது. இந்த மருத்துவ முகாமில் அனைத்து நோய்களுக்கும் 15 மருத்துவர்களை கொண்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு ஆலோசனை வழங்கப்பட்டது. குறிப்பாக கண், காது, சர்க்கரை நோய், இருதய நோய், நரம்பு தளர்ச்சி உள்ளிட்ட நோய்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு அதற்கான மருந்து மாத்திரைகள் இலவசமாக வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் செங்கல்பட்டு மாவட்ட தூய்மை பணியாளர்கள் கூட்டமைப்பு சட்ட ஆலோசகர் முனுசுவாமி, மனிதவள மேம்பாட்டு நிறுவனத்தின் ஒருங்கிணைப்பாளர் தனபால், எபிஞான கிருபா, மாமல்லபுரம் பேரூராட்சி அதிகாரிகள், 100க்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் மற்றும் 200க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டு சிகிச்சை பெற்றனர்.